ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி தாங்க பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நகை நகை விலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வானத்தை விட மிக உயரமான ஒரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்குதுங்க. அது பாட்டுக்கு சும்மா எக்கச்சக்கமாக அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டே, ஏணி மேலே ஏணி வச்சு ஏறிக்கிட்டே போய்கிட்டே இருக்குதுங்க. இதுக்கு என்ன பண்ணுறது, இது எதனால இப்படி ஏறிக்கிட்டு இருக்குதுன்னு முதல்ல நம்ம கண்டுபிடிப்போம். என்னோட மூளைக்கு மனுஷனுக்கு ஆறு அறிவுங்களா? ஆறு ஏழாவது அறிவில் எட்டுன விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஏங்க ஏழு அறிவா ஆறு? சரிங்க, விளையாட்டு வேணாம். வந்து பார்த்தீங்கன்னா நகை விலை வந்து ஏறிக்கிட்டே இருக்குங்க. என்னோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மனசில் தோன்றதை வந்து நான் இந்த வீடியோ மூலியமாக நான் வெளிப்படுத்துகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க வந்து இப்போ இந்த நகை வந்து இப்படி ஏறிட்டு போகிறதுனால என்ன பண்ண முடியும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்க்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஐம்பதாயிரம் இருந்துச்சு, அறுபதாயிரம் இருந்துச்சு, அப்புறம் எழுபத்தையாயிரம் இருந்துச்சு, அப்புறம் எண்பத்தி ஐயாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறாங்களே, இந்த நகை விலை ஏறுறதுக்கு என்ன காரணம்? எதனால ஏறுது இந்த நகை விலை? இப்படியே நகை விலை ஏறிக்கிட்டே போயிருச்சுன்னா ஒரு கிராம் எடுக்கிறதே வந்து குதிரை கொம்பா போயிடும். அந்த ஒரு கிராம் எடுக்கிறதையே வந்து பார்த்தா இப்போ எல்லாம் நகை மேலே உள்ள அந்த எண்ணமே அடியோட வேரோட அத்துரும் போல இருக்குங்களே. எப்படி தான் நகை எடுக்கிறது? இதுக்கு முன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்னாடி நகை வந்து தேவைக்கு எடுத்து வச்சவங்க வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நகை எடுத்து வச்சுருக்காங்க, அதனால வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இனிமேல் இனிமேல் வந்து உழைச்சி சம்பாரித்து காசு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கையில் வச்சுருந்தாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரை பவுன் தான் எடுக்க முடியும். இப்படியே போனால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படி தான் எடுக்கிறது நகை? எதை வச்சு பிள்ளைகளை தாட்டி விடுறது? கவரிங் நகை தான் எடுக்கணுமாட்டிருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கே ஒம்பது கேரட் கோல்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பவுன் வந்து நாற்பதாயிரம்னு சொல்லி சொல்கிறேன் சொல்கிறாங்க. அந்த நாற்பதாயிரம் ரூபாயில காசு கொடுத்து எடுத்தும் அது வந்து கேரண்டியாக இருக்குமா இருக்காதா? அந்த நகை எப்படி இருக்கும்? மக்கள் வந்து அந்த நகையை எடுத்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்களா? எதுவுமே தெரியல. எதுவுமே தெரியாமல் இந்த நகை விலை ஏறுறதுக்கு முதல் ரீசன் என்ன? தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த நான் இந்த நகை ஏறுறதை வந்து இதோட ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி தயவு செஞ்சு எல்லாரும் இந்த நகை விலை குறையிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுங்க. இப்படியே போச்சுன்னா எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் நாங்களாம் எப்படி தான் நகை எடுக்கிறது, என்ன செய்ய முடியும்? எங்களுக்கெல்லாம் ஒரு எட்டாக்கனியாகவே மாறிடுச்சு.
நான் நியாயமாக பேசுகிறேன்னா இல்லையான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தா அப்படியே நாளுக்கு நாள் தங்கம் விலை இன்று குறைவு அப்படின்னு போடுறாங்க. நம்ம ஆஹா என்னடா இது தங்க விலை குறைஞ்சிருச்சாமே அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா நேற்றை விட தங்கம் விலை இன்று நாற்பது ரூபாய் குறைந்து விட்டது அப்படின்னு போடுறாங்க. நாற்பது ரூபா குறைஞ்சது குறையுதுங்களா? ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு இருபதாயிரம் அந்த மாதிரி குறைஞ்சா மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி ஒரு அரை பவுன் இப்போ எடுக்கிறதா இருந்தாவே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தேவைப்படுதுங்க. தயவு செஞ்சு மக்களோட சூழ்நிலையை புரிஞ்சு இந்த நகையோட ஏற்றத்தை வந்து ஏதாவது பண்ணி முயற்சி பண்ணி இந்த நகை ஏறுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. இதோட ஸ்டாப் பண்ணுங்க. அதுக்கு எதனால ஏறுது, அது நகை விலை ஏறுறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி தயவு செஞ்சு யோசிங்க. இது முக்கியமாக ரொம்ப ரொம்ப ஒரு அவசரமான செய்தி. இப்படியே ஏறிட்டே போச்சுன்னா ஒன்றுமே தாங்க முடியாதுங்க, தாங்கவே முடியாது. இந்த மாதிரிலாம் நகை விலை ஏறிச்சுன்னா யாருனாலும் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? யாருனாலுமே எதுவுமே செய்யவே முடியாது. நான் ஒரு கோரிக்கையாக கேட்குறேன். அப்படின்னு தான் நகை விலை ஏறுதே, நகை யாரும் வாங்காமையே இருக்காங்க. வாங்க வாங்க விலை ஏறிக்கிட்டு தாங்க இருக்குது. வாங்காமல் இருந்தாவது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் செய்ய மாட்டாங்க மக்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு இடம் வாங்கி போடுறதோ ஒரு பொருள் வாங்குறதோ அதுல எல்லாம் உள்ள ஆர்வத்தை விட்டு விட்டுட்டு இப்போ நகை வாங்கினா இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வாங்கினவங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு வாங்கியிருந்தாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த நகையோட வேல்யூஷன் வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுன்னா அந்த தொண்ணூறாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து எத்தனை பவுனு? ஒரு பவுனுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிது லாபம் இந்த ஒரு மூணு மாதத்துல. அப்போது அஞ்சு பவுன் எடுத்திருந்தாங்கன்னா ஐமூணு பாஞ்சு ஒன்றரை லட்சம் கிடைக்குதுங்க. அப்போ மக்களுக்கு ஒரு எண்ணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா நம்ம வந்து நகை எடுத்திருந்தா நம்மளுக்கு வந்து நிறைய லாபம் கிடைச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நகை விலை வந்து குறையும், யாரும் அவசரப்பட்டு இப்போ எடுக்காதீங்கன்னு பாதி பேர் சொல்கிறாங்க. அப்புறம் பாதி பேர் என்னென்னா நகை வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி பொய்யான எந்த ஒரு கருத்தையுமே பரப்ப வேணாம். ஏன்னா மக்கள் வந்து எப்படா நகை விலை குறையுங்கிற ஒரு ஆர்வப்பில் ஆறு எதிர்பார்ப்பில் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூ காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நிலவரம் என்ன, இனிமேல் நகையோட விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை தெளிவாக யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். கை தயவு செஞ்சு இந்த நகை விலை ஏறுறதுலேருந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு சொல்லி ஏதாவது யாராவது முயற்சி எடுங்க. தயவு செஞ்சு எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியமாக போயிடும். இப்படியே இந்த காலம் நீடிச்சிட்டே போயிடுச்சுன்னா எல்லாத்துக்கும் ஏழை வாழைகளுக்கு வந்து இதெல்லாம் ஒரு எட்டாக்கனியாகவே போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து யாரும் உருவாக்கிற வேணாம். தயவு செஞ்சு இதோட ஸ்டெப்பு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி தயவு செஞ்சு எடுத்து இந்த நகை விலை ஏற்றத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி விடுங்க, சரிங்களா? ஏன்னா அது பல பெண்களோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. என்னங்க நான் சொல்கிறது உண்மை தானே? எல்லாருக்காகவும் தான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்ருக்கேன். என்னடா இப்படி பேசுகிறாளேன்னு நினச்சிடாதீங்க, உண்மையை தான் நான் பேசிகிட்ருக்கேன். நாளுக்கு நாள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் சொன்னாங்க ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதா எவ்வளவோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி சில்லறை குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. நகம் நகை விலை வந்து சரிவடைந்து விட்டது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் இப்போ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி சில்லறை ஏறி இருக்குதுங்களாம். காலையில் ஆயிரம் குறைஞ்சிருக்குது, இப்போ சாயந்தரம் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா ஏறி இருக்குது. இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்க மக்கள் எல்லாருமே க கஷ்டப்படுவோம். தயவு செஞ்சு இந்த நகை விலை ஏற்றத்திலிருந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுங்க, யாராவது ஸ்டெப் எடுங்க. நிறைய பெண்களோட வாழ்க்கை வந்து இந்த நகை ஏற்றத்தில் வந்து என்ன எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது, எப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்லி எதுவுமே புரியவே புரியாமல் நிறையா பெற்றோர்கள் வந்து தவிச்சிட்ருக்காங்க. மனக்குமுறல் மன வேதனையில் இருக்காங்க. இது எல்லாம் ஸ்டாப் பண்ணுற மாதிரி யாராவது ஸ்டெப் எடுங்க. உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா குறையுங்கிற ஒரு மன தைரியத்தில் மன நம்பிக்கையோடு இருப்போம். நிச்சயமாக குறையுங்கன்னு ஒரு கான்ஃபிடென்ஸாக நினச்சிட்ருப்போம், சரிங்களா? நான் குறையும் தான்.